ரெண்டு மாலை இரநூறுபா. அப்புறம் சாமிக்கு மூணு மாலை வாங்கணும், மொத்தமாக சேர்த்து ஐநூறுரூவா. அப்புறம் சேலை துணி எடுத்தது, மாப்பிள்ளைக்கு ஒரு வேஷ்டி சட்டை, அப்புறம் இவங்க எடுத்தது, இதுக்கே ஒரு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா ஆகிப்போச்சு. அப்புறம் என்ன செலவு பண்ணோம்? ஆ இதை மறந்துட்டேன் பாரு, தாலி எடுத்தது செய்கூலி சேதாரத்தோட இருபத்தஞ்சாயிரம் ரூபா ஆகிப்போச்சு. வேற என்ன செலவு? ஆ சாமிக்கு பூஜை சாமான் வாங்கணும்ல, அதுக்கு ஒரு இரநூத்தம்பது ரூபா. அப்புறம் இதுங்களெல்லாம் ஆட்டோவில் வச்சுக்கிட்டு சுத்துனதுக்கு இங்க இருந்து போக, அப்புறம் மாப்பிள்ளை வீட்டில் கல்யாணம் முடிஞ்சோடனே அங்கே போக, அங்கேருந்து இங்கே வார, அப்புறம் மறுபடியும் இங்கேருந்து அங்கே போக, ஆத்தி ஆத்தி அதுக்கே வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே ஆகி போச்சு. ஐயோ, கல்யாணத்துக்கு இம்புட்டு சிக்கனமா செலவு பண்ணியே இம்புட்டு செலவு இழுத்து விட்டுருச்சு. இன்னும் ஆடம்பரமா செலவு பண்ணியிருந்தா எம்புட்டு ஆயிருக்கும். ஷோ, இனி இவ்வளோ காசையும் இன்னும் சேர்க்கறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும் போ.
பத்திரகாளி, பத்திரகாளி. ஆ அக்கா வாக்கா. என்னக்கா என்ன விஷயம்? இந்தா இப்பதான் சின்ன பொண்ணையும் துரையும் அவங்க வீட்டுக்கு அனுப்பி விட்டேன். அனுப்பி விட்டியாக்கா? போய் பார்த்துட்டாங்களா என்ன வாங்கக்கா? இல்லைம்மா, இப்பதான் அனுப்பி விட்டேன். வீடு அட்ரஸ் இதெல்லாம் சொல்லி அனுப்பி விட்ருக்கேன். போயிருக்காங்க சீர்வரிசை எடுத்துக்கிட்டு. போன வந்தாதான் இனி என்னன்னு தெரியும்.
யார் வீட்டுக்கு என்ன சீர் சனத்தி செஞ்சிருக்கீங்க?
அத உனக்கு சொல்லணுன்ற எந்த அவசியமும் கிடையாது.
ஏய், என்ன திமிரா?
அப்புறம் என்னையா, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். செலவுக்கு கணக்கு புரிய செலவு நீ பண்ணி வச்சதுக்கு பேரு ஒரு கல்யாணம், அதுக்கு ஒரு செலவு வெங்காயம். என் வாயில நல்லா வர்றதுக்குள்ள இங்க இருந்து எங்கிட்டாவது போயிரு, இல்லைன்னு வச்சுக்க நைட்டு தூங்கும்போது அம்மிக்கல்லும் உன் தலையில தான் கிடக்கும்.
யாரு மரியாதையா பேச சொல்லிட்டேன்.
இங்க பாரு, இப்ப எதுக்கு அந்த ஆளுகிட்ட மல்லு கட்டிக்கிட்டு இருக்க? கம்முனு இரு, நம்ம பிள்ளைக்கு நம்ம செஞ்சுக்குவோம். ஏக்கா நீ கம்முனு இரு சொல்லிட்டேன். ஏய் ஐயோ, நீ பண்ணுன கல்யாணத்துக்கு இம்புட்டு செலவாகும்னு தெரிஞ்சிருந்தா வெறும் பத்து ரூபா மஞ்ச கைத்தியும் ஒரு மஞ்ச கிழங்கையும் வச்சு வீட்லயே முடிச்சிருக்க வேண்டியதானே. ஒரு பிரச்சனையும் இல்ல, இல்ல உனக்கும் செலவாயிருக்காது.
ஏய்,
இந்த ஏய் ஓய் இதெல்லாம் இனிமே வேற எங்கிட்டாவது வச்சுக்கோ, என்கிட்ட வச்சுக்காத. இத்தனை நாள் வரைக்கும் வாயை மூடிக்கிட்டு தான் இருந்தேன், இதுக்கப்புறம் அப்படி இருக்க மாட்டேன். ஏய் கம்முனு இருடி, நம்ம பிள்ளைங்க நம்ம செஞ்சுக்கோன்றல்ல. ஏக்கா உனக்கு தெரியாதுக்கா, கல்யாண நாள்ல இருந்து எப்ப பார்த்தா ஐயோ கல்யாணம் பண்ணாம இருந்திருந்தா இம்புட்டு சேமிச்சிருக்கலாமே, இம்புட்டு செலவு மிச்சமே அப்படி இப்படின்னுவான். அப்புறம் பிள்ளைங்க வேணும் பிள்ளைங்க வேணும்னாங்க. பிள்ளைங்க பிறந்தா எம்புட்டு செலவாக தானே செய்யும். சின்ன வயசுல இருந்து நோட்டு போட்டு எழுதுறான். அதை பார்த்தோன்னு வச்சுக்க பரன் மேல அம்புட்டு நோட்டு கிடக்குது. இப்படி எழுதி வச்சு இவங்க என்ன பண்ண போறான்? இல்ல எழுதி வச்சு இவங்க என்ன பண்ண போறான்? சாகும்போது எல்லாத்தையும் தூக்கிட்டா போக போறோம். நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சு அதுங்க சந்தோஷமா இருக்கிறத பாக்குறது தானேக்கா நம்மளோடது. அது கூட இல்லாம என்னக்கா இந்த ஆளெல்லாம், சை எனக்கு அப்படியே எரிச்சலா கிடக்குது. அதுவும் இல்லாம சின்ன மாலை வாங்கின கணக்கு கூட எழுதி வச்சுக்கிட்டு இருக்கானா, அப்புறம் இவன் என்ன ஆளு? ஏரியா இத்தனை நாள் வரைக்கும் ஊர்ல உள்ளவங்க தான் உன்னை கஞ்ச பிசினாரின்னு சொன்னாங்க. ஆனா உண்மையாலே இன்னைக்கு தான் தெரியுது நீ வடிகட்டுன கஞ்ச பிசினாரின்னு. சை, உன்னையெல்லாம் கட்டினதை நினைச்சா எனக்கே அவமானமா இருக்குது.
என்ன பார்த்தா வடிகட்டின கஞ்ச பிசுனாரின்னா நான் இம்புட்டு சிக்கனமா இருக்க போகத்தான் இம்புட்டு வீட்டையும் வாங்கி உங்க எல்லாத்தையும் இம்புட்டு நல்லா வச்சிருக்க முடியுது. இதுவே நான் மத்தவங்கள மாதிரி ஊதாரியா தெரிஞ்சிருந்தேன்னா தெரியும், வீடு வாசல் இல்லாம வாடகை வீட்டுல உட்காந்துக்கிட்டு வாடகை கட்ட முடியாம வேலை வெட்டிக்கு பார்த்து எம்புட்டு அலைய வேண்டியதா இருந்திருக்கும். அப்படி பண்ணி இருக்கணும். நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன்ல. நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவ.
இப்படியே பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, ராத்திரி தூங்கும் போது அம்மி கல்லு உன் தலையில தான். பாப்பு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? இங்கேரு, கம்முன்னு அங்கிட்டு போ, அது கொத்தி போடும். ஐயையே தத்ததா புத்ததான்ட்டு அங்க போய் உட்காரு. அங்க சேர் கேட்டா சேர் எடுத்து போட்டேன். இப்ப என்ன அங்க நின்னுகிட்டு போங்க. உடனே மூஞ்சி அப்படியே சுருங்கி போயிருமே. அப்புறம் கோழி கொத்தி பிடிச்சுன்னா என்னைய கேட்க கூடாது சொல்லிவிட்டேன். என்னமோ பண்ணு போ. இது யாரு சொல்லி கொடுத்ததுன்னு தெரியல. இப்ப கொஞ்ச நாள் இப்படித்தான் ஆடிக்கிட்டு கிடக்குறேன். பாத்து நில்லு. என்ன என்ன தங்காச்சு? அச்சுச்சோ, கைய கொத்தி பிடிச்சா கோழி. சொன்னா கேட்கணும், அதே போய் தொட்டுக்கிட்டு இருந்தா என்ன பண்ணும்? சரி தங்க, ஒண்ணும் இல்ல, ஒண்ணு ஒண்ணும் இல்ல. சரியா? சொன்னா கேட்கணும், அதை இதனை தொட வேண்டியது. இரு ஒரு நிமிஷம், சொல்றதையே கேட்கறது இல்ல. என்ன புள்ள வளர்த்து வச்சிருக்காவ. வா, கோழியை மூடி வைப்போம். இதை திறந்து வைக்காத வைக்காதன்னு இந்த பையன்கிட்ட சொன்னா கேட்கறதே இல்ல. அம்மா இவனுக்கு சோறு ஊட்டுறவா. அம்மா வாங்கம்மா, துணி எடுத்தாச்சா? அச்சோ, புள்ளைக்கு என்னம்மா ஆச்சு? ஏன் அலறடி தங்கம்? என்னம்மா என்ன ஆச்சு, ஏன் அலறா? பின்னாடி கூட்டிக்கிட்டு இருந்தேம்மா, கோழிக்கு அடை வச்சிருக்கோம்ல, அது மூடாம வச்சுட்டான் தம்பி. அதனால அது போய் தொட்டுக்கிட்டு இருந்தா அது கொத்தி இருக்கும் போல இருக்கு கைய. அதான் ஒரே அழுக. அதான் சாப்பாடு விட்டோன்னு எடுத்துட்டு வந்து நீங்களே வந்துட்டீங்க. ஏமா நல்லா பார்த்து இருந்திருக்கலாம்ல. ஆத்தி, உன் பிள்ளைகிட்ட சொல்லாமையா இருந்தேன். தொடாத பாப்பா கொத்தி போடுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், கேட்கவே இல்லை. போதாத குறைக்கு முறைக்கிறா வேற, அப்புறம் டான்ஸ் வேற. என்னத்த சொல்றது? சரி தொடட்டா, அதுக்கப்புறம் பயந்தா தான் அதுல இருந்து தொட மாட்டா அப்படின்னு விட்டுட்டேன். போமா பாவமா புள்ள. ஒன்னும் இல்லடி தங்கம், அம்மா கைக்கு என்ன தேய்ச்சி விடுறேன், வரீங்களா? சோடி தங்கம், வாங்க உங்க ஊட்டி விடுறேன். என்னப்பா எல்லாம் பிடிச்ச மாதிரி துணி எடுத்துக்கிட்டீங்களா?
ஆ எடுத்துக்கிட்டோமா.
ஏம்மா துணி எடுத்து பாருமா எப்படி இருக்குன்னு. ஆ இந்தா பாக்குறேன். ம் பரவாயில்ல, துணியெல்லாம் நல்லா இருக்கு. என்னம்மா பிடிச்சிருக்கா? ஆ நல்லா இருக்குமா. எம்பிட்டாச்சு? அந்த சேலை ஐநூறுரூவான்னு சொல்லி நானூற்றம்பதுக்கு எடுத்தோம். தம்பிக்கு ஒரு ஐநூறுரூவாய்க்கு சட்டை பேண்ட் எடுத்துக்கிறதுக்கு பார்த்தா காசு பத்தலை, அதான் சரி வேஷ்டி எடுத்துக்கிறேன்னு சொன்னேன். அதனால அப்படியே வாங்கிட்டு வந்துட்டோமா. மொத்தம் ஆயிரத்தி நூறுரூவா ஆச்சுமா. ஓ சரிம்மா சரிம்மா, நல்லா இருக்கு நல்லா இருக்கு. பரவாயில்ல, செவத்த நேரத்துக்கு சேலை கட்டுனா நல்லா இருக்கும். மா சாப்பாடு இருக்காமா பிள்ளைக்கு ஊட்டி விடுறதுக்கு? ஆ உள்ள இருக்குமா. ஆ சரிம்மா.
சரி, இதெல்லாம் பைக்குள்ள போட்டு உள்ள வைங்க. அப்புறமேட்டுக்கு பிளவுஸ் தைக்க கொண்டு போய் கொடுத்துட்டு வருவோம்.
ம் சரிம்மா. இந்த மகா, இதெல்லாம் உள்ள வச்சிரு.
ம் சரி.
தூங்க வச்சிட்டியாமா? ஆ ஆமாம்மா, கொஞ்ச நேரம் தூங்குனானா அப்புறமேட்டு கூட்டிட்டு போறேன். உன் மாமியார் வேற வாழ் வாழ்னு கத்துமேமா, போயிட்டு இன்ன வரைக்கும் வராம இருக்கான்னு சொல்லி. கத்துனா கத்திட்டு போதுமா. அங்கே இருந்து என் நேரம் பார்த்தாலும் மூஞ்ச உருன்னு வச்சுக்கிட்டு அது பாட்டுக்கு எதையாவது ஒன்று பேசிக்கிட்டு இருக்கும். அங்கே இருந்தா பைத்தியமே பிடிச்சிரும். அதனால தான் அதுக்கு கொஞ்ச நேரம் ஆகட்டும், அதுக்கப்புறம் போறேன். ம் சரி சரி.
ஏங்க கூப்பிடுங்கங்க.
ஆ இந்தா கூப்பிடுறேன். மகா மகா மகா
மகாவா? யாருன்னு தெரியலையேம்மா. ஆ மகாவை யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்குமா. யாரு என்னன்னு தெரியலையே. எங்க கூப்பிடு. மகா, சந்தோஷ, மகா.
ஆ சொல்லுங்க.
மகா, யாரோ நீ வெளியே கூப்பிடுறாங்க.
யாரு
தெரியல, வெளியே தான் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. போய் யார் என்னன்னு பாரு வா.
யாரா இருக்கும்? அம்மா வந்து உள்ள வந்திருப்பாங்களே.
யாருமா இவங்க இம்புட்டு சீர்வரிசையோட வந்து நிக்கிறாங்க? எனக்கு என்னடி தெரியும், எனக்குமே யாருன்னு தெரியல. ஒருவேளை வீடு மாறிக்கிது வந்துட்டாங்களா என்னன்னு தெரியல. அப்புறம் எப்படி மகான்னு கூப்பிடுவாங்க?
மகா,
எல்லாத்தையும் நான் மறுபடியும் பாப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கல. நினைஞ்சா அண்ணா.
அழாதக்கா, இல்லாம வீடு வீடாவே இல்லக்கா. மாமா நீ சந்தோஷமா இருக்கதானே?
இருக்கனே.
அதான் நாங்கெல்லாம் வந்துட்டோம்ல, எதுக்கு அலற? அழக்கூடாது சரியா? கண்ணத்தோட.
இல்லைண்ணா,
மகா, அவங்கெல்லாம் யாரு?
இது என் அண்ணன், அண்ணி, இது என் தம்பி.
ஓ, அன்னைக்கு வந்தாங்களே உங்க பெரியம்மான்னு, அவங்க பையனா?
ஆமா. சரி வாங்க, உள்ள வாங்க.
தம்பி, இதெல்லாம் எதுக்கு?
இல்ல கல்யாணம்னு ஆயிருச்சு, ஆனா இன்னும் சீர்சனத்தி எதுவும் செய்யலல்ல, அதான் என் தங்கச்சிக்கு கொடுத்துட்டு போலான்னு வந்தோம்.
ஐயா, இதெல்லாம் எங்களுக்கு வேணாம் ஐயா. ஏற்கனவே நாங்கெல்லாம் காசு காசப்பட்டு ஏதோ கல்யாணம் பண்ண மாதிரி ஊராரே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ சொந்தத்துக்காக கல்யாணம் பண்ணி இப்ப கெட்ட பேர் வந்ததுதான் மிச்சம். இதெல்லாம் வேணாம், எடுத்துட்டு போங்க.
எங்க மத்தவங்க சொல்றத நினைக்காதீங்க. என் தங்கச்சி அங்க வசதியா இருந்த புள்ள, அவளுக்கு இதெல்லாம் தேவைப்படும்.
ஏப்பா, எங்க வீட்டு மருமவளுக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு எங்களுக்கு தெரியும் சாமி. இதெல்லாம் கொடுத்துப்புட்டு பின்னாடி இதெல்லாம் வாங்கிக்கிட்டு தானே என் தங்கச்சியை பார்த்துக்கிட்டீங்கன்னு ஒரு பேச்சு வரும். வேணாம் சாமி, எடுத்துட்டு போங்க.
ஐயோ என்னங்க இப்படி பண்றீங்க? மகா சொல்லு மகா, அவங்களுக்கு நீ இதெல்லாம் இல்லாம எப்படி இங்க கஷ்டப்படுவமா?
இல்லைண்ணா, அவங்க சொல்றதானே சரி. இதெல்லாம் வேணாம், எடுத்துட்டு போங்க. நான் கஷ்டப்படணும்னு தானே எனக்கு இப்படியாப்பட்ட வரனை தேடி தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்தாரு. இதுல இருந்து நான் மேல வரணும்னா அவருக்கு எவ்வளவு வைராக்கியம் இருக்கோ அதை விட அதிகமா எனக்கு இருக்குண்ணா. அவரோட மகன்ல எதையுமே நான் போராடி வாரனே.
மகா, அதெல்லாம் சொல்றதுக்கு நல்லா இருக்கும், நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வராது. பின்னாடி அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி நீ கஷ்டப்படுவமா. நாங்க கூட இல்லாதப்பட்டவங்க, எங்களால எப்படியாப்பட்ட சூழ்நிலையை வாழ முடியும். ஆனா நீ அப்படி கிடையாதுமா, இதெல்லாம் வாங்கிக்கோங்க.
அண்ணி வேண்டாம் அண்ணி, புரிஞ்சுக்கோங்க அண்ணி.
புரிஞ்சுக்கோங்க.
மாப்பிள்ள நீங்களாவது சொல்லுங்க மாப்பிள்ள. இல்லைங்க, மகா என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதான் என்னோட முடிவும். ஸோ இப்ப நான் எப்படிதான் புரிய வைக்கிறது? அவ கஷ்டப்படாம வளர்ந்த புள்ளம்மா, அதுக்காக தான்.
ஏங்க இதெல்லாம் இருந்து மட்டும் என்னங்க, கடைசி காலத்துல நான் தூக்கிட்டா போக போறோம்? இதெல்லாம் இல்லைனாலும் எங்ககிட்ட இருக்கிறத வச்சு நாங்கள் சந்தோஷமா வாழ வைப்போங்க. இதெல்லாம் எடுத்துட்டு போங்க.
அக்கா வாங்கிக்கக்கா.
இல்லடா, புரிஞ்சுக்க நிரஞ்சா, புரிஞ்சுக்கோடா.
ம் சரிக்கா. எப்ப நம்ம வீட்டுக்கு நீ வருவ?
வரமாட்டேன்டா.
அக்கா.
இல்லடா, நான் வரவே மாட்டேன், அங்க வரமாட்டேன்.
அக்கா அக்கா.
சரி வாங்க, எல்லாம் வந்தது வந்துட்டீங்க, வாங்க சாப்பிட்டு போலாம்.
இல்லம்மா வேண்டாம், நாங்க வரோம்.
அட வாங்குங்க, நாங்களும் உங்களுக்கு சொந்தம் தான், சாப்பிட்டு போவீங்க. இல்ல காபி தண்ணியாவது குடிச்சிட்டு போலாம்.
வேண்டாங்க, ஏதாவது உதவினா உடனே கூப்பிடுங்க, நாங்க இருக்கோம். எங்க தங்கச்சிய கஷ்டப்படுத்திடாதீங்க. வரோம்.
ஓ பசிக்குது. எப்பா எப்பா
என்னடா
பசிக்குதுப்பா, சோறு போட்டு கொடு.
பாத்திரம் எல்லாத்தையும் வச்சுட்டு தானே போயிருக்கா, போட்டுன்னு போ. நானே இருக்க வேதனையில இவன் வேற.
எப்பா இப்ப சோறு போட்டு குடுக்கறியா இல்லையா?
வேணும்னா போட்டுன்னு, இல்லைன்னா பட்டியா கடை.
எப்பா இப்ப நீ போட்டு குடுக்கறியா இல்ல அம்மா கிட்ட போய் சொல்லவா?
போய் சொல்லுடா, போடா. உங்க அம்மாவுக்கு என்ன ரெண்டு கொம்பா இருக்க, முட்டி தூக்கி வீசிடுவாடா, போடா.
அப்பா மறுபடியும் கேக்குறேன், நீ சோறு போட்டு குடுக்கறியா இல்ல அம்மா கிட்ட போய் சொல்லவா?
போட்டு கொடுக்க முடியாதுடா. உங்க ஆத்தாக்கறி என்ன காசு கேட்டா குடுக்குறாளா? தூக்கி போட்டுல மிதிக்கிறா. நான்லாம் இனிமே இந்த வீட்டுக்காக எதையும் செய்ய போறது கிடையாது. எல்லாம் போய் என்னமா பண்ணுங்க, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. இனி எவனும் சாப்பிட்டா என்ன, சாப்பிடாட்டி போனா எனக்கு என்ன?
எப்பா அம்மா கிட்ட சொல்லிப்புடுவேன்பா.
சொல்லுடா, போய் சொல்லு. இருநூறு ரூபாய் காசு கேட்டா அந்த கிளி கிழிக்கிறா, புதையல் போய் தூக்கி போட்டு மிதிக்கிறா. நான் உங்களுக்கு எல்லாம் செய்யணுமா? செய்ய முடியாது. அங்கதான் பழமை பேச போயிருக்காளே, அங்க போய் கேட்டு கூட்டிட்டு வந்து போட்டுன்னு.
அப்ப நீ சாப்பாடு போட்டு தர மாட்ட, அப்படிதானப்பா?
ஆமாடா, போடா. ஒரு இருநூறு ரூபாய்க்கு நான் பிரயோஜனம் இல்லாம போயிட்டேல. ஒரு இருநூறு ரூபாய் அதை கொடுக்க முடியல. எத்தனை நாள் இந்த வீட்டுக்காக சம்பாரிச்சு கொட்டி இருப்பேன். முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இருநூறு ரூபாய்க்கு நான் பிரயோஜனம் இல்லை. உம் பாத்துக்கிறேன். இருநூறு ரூபா. ம்
அந்த பொண்ணும் பாருங்க, இம்புட்டு தூரம் செய்ய போயிருக்காங்க, வேணான்னு சொல்லி அனுப்பியிருக்கு. என்ன பண்ணும் அந்த புள்ள?
அங்க அவங்க அப்பனோட ரத்தமாச்சே, அப்படிதானே இருப்பா.
அங்க போனதும் இந்த மகாவை பார்த்த உடனேயுமே எங்களுக்கு நெஞ்சே அடைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு காலத்துல எப்படி இருந்த புள்ள நம்ம வீட்டுல எப்படி இருந்த புள்ள இப்படியே ஆகணும்னு ஆயிப்போச்சு.
நாங்களும் சொல்லி பார்த்தோம், ஆனா வேண்டவே வேண்டான்ருச்சு. கோவம் தாவெல்லாம் இருக்கலாமா, ஆனா வாழ்க்கைக்கு எப்படி சரிப்பட்டு வரும்? அதுவும் எல்லா வசதியும் இருந்து வாழ்ந்த புள்ள. நம்மள மாதிரி வசதி இல்லைன்னா கூட பிரச்சனை கிடையாது. இருந்துட்டு இல்லாம இருக்கிறது எம்பிட்டு கஷ்டம். அதுவும் இல்லாம அவங்களும் ஏதாவது ஒண்ணு சொல்லி நாளை பின்ன ஏதாவது செஞ்சாங்களா வச்சாங்களான்னு சண்டைக்கு வந்தா என்ன பண்றது? அதெல்லாம் புரியாம இந்த புள்ள அனுப்பி விட்டுக்குன்னா பாருங்க.
இல்லைங்க அத்தை, அவங்களுமே வந்துட்டு எங்களுக்கு எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டாங்க.
இப்ப வேண்டாம்னு சொல்லுவாங்க, நாளை பின்ன அதை கொடுக்கல, இதை செய்யல, அதை வைக்கல, அப்படி இப்படின்னு வாங்க. அதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் யோசிக்காம விட்டுட்டாங்க. என்னமோ ஒண்ணு, அவ நல்லா இருந்தா அதுவே போதும், வேற எதுவுமே நான் ஆசைப்படுறது இல்ல. விடு, எல்லாம் கடவுள் மேல பாரத்தை போடுவோம். அதான் அவ வாழ்ந்து காட்டணும்னு நினைக்கிறாள, வாழ்ந்து காட்டுவா, அந்த நம்பிக்கை இருக்கு. என்னடா? சோறு போட்டு கொடுக்க சொன்னா அடிக்கிறேனே. நான் தான் எல்லாம் எடுத்து வச்சுட்டு தானே வந்தேன், நீ சாப்பிட வேண்டியதானே போட்டு. எனக்கு நான் கீழே கொட்டிட்டுனா நீ திட்டுவல்லம்மா, அத்தாம்மா நான் எதுவும் பண்ணல. சோறு போடுறது கூட அந்த ஆளுக்கு வலிக்குது. ஏம்மா நீ போம்மா, அவதான் பையன் பசிக்குதுன்றால போய் சாப்பாடு எதுவும் போட்டு கொடுப்போம். வீட்டுல இருக்கும்போதெல்லாம் சாப்பிட மாட்டானுங்க, நம்ம சாப்பாடு போட்டு கொடுக்குறோம்னாலும் சாப்பிட மாட்டாங்க. வெளியே நாலு இடத்துல வந்து உட்காந்து பேசும்போது தான் சோத்தை போடு அதை போடு இதை போடுன்னு கூப்பிட்ட வண்ணமாவே இருப்பாங்க. இருங்க, இதுங்களுக்கு போட்டு கொடுத்துட்டு வந்துடுறேன். பெத்த பிள்ளைக்கு சோறு போட்டு கொடுக்கறது கூட வலிக்குதா? இந்த வாரம் இப்ப தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். மேலும் நம் சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் கனிஹாஸ்ரீ இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது மீனு காமராஜ். இவர்கள் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.